அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கோள்கள் மீது கோச்சார ராகு இணையும் போது ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். இப்போ பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கிற சூரியன் மீது கோச்சார ராகு இணையும் போது என்ன பலன் பார்த்தீங்கன்னா, மகன் தந்தைக்கு உடல்நலக் குறைவு, சோம்பேறித்தனம், கெட்ட செய்தி கேட்டல், அரசாங்கத்தால் தொல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுங்க. பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சந்திரன் மீது கோச்சார ராகு இணையும் போது தாய்க்கு உடல்நலக்குறைவு, செய்வினை, பில்லி சூனியங்களால் தொல்லை, மனநோய், மனக்கலக்கம், இனபுரியாத பயம். அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள செவ்வாயின் மீது கோச்சார ராகு இணையும் போது வாகன விபத்து, வெட்டுக்காயம், அறுவை சிகிச்சை, இரத்த சம்பந்தமான வியாதி, குறைப்பிரசவம், சகோதரன் அப்புறம் கணவர் இவங்களுக்கு உடல்நலக்குறைவு, சகோதரனுக்கும் கணவருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள புதன் மீது கோச்சார ராகு இணையும் போது தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, மனக்குழப்பம், புதிய வாகனங்கள் வாங்குதல், அறிவுக்கூர்மை இதெல்லாம் ஏற்படுங்க. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள குருவின் மீது கோச்சார ராகு இணையும் போது விபத்துக்கள், உறவினர் மரணம், அமைதி இல்லாமை, வாத நோய், முகத்தில் கரும்புள்ளிகள் தோன்றுதல். அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சுக்கிரன் மீது கோச்சார ராகு இணையும் போது மனைவி அல்லது சகோதரி மகளுக்கு உடல்நலக்குறைவு, வாகனம், ஆடம்பர பொருள்கள் வாங்குதல், மாடி வீடு கட்டுதல், கள்ளக்காதல் புரிதல், திருட்டு வழியில் சொத்து சேர்த்தல், சொத்துக்கள் மீது வழக்கு. அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள சனியின் மீது கோச்சார ராகு இணையும் போது உறவினர் மரணம், கெட்டவர்களின் தொடர்பு, சோம்பேறித்தனம், வாகன சுகம். அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள ராகுவின் மீது கோச்சார ராகு இணையும் போது சராசரியான பலன்கள், ராகுவுடன் சேர்ந்துள்ள கோள்களை பொறுத்து பலன்கள் ஏற்படும். அடுத்து பிறப்பு கால ஜாதகத்தில் உள்ள கேதுவின் மீது கோச்சார ராகு இணையும் போது நல்ல பலன்கள் நடக்க தடை, சுக்கிரன் கேது இணைவு, பொருள் இழப்பு. இதுதாங்க இதுக்கு உண்டான பலன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் SIVA JOTHIDAM 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களது நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களை, மீண்டும் சந்திப்போம்.